பாடப்பட்டு அவனை ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டாச்சு ஆமாம் சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஆச்சு சம்பளத்துக்கு சம்பளமும் ஆச்சு இது மூணாவது வேலை எப்படியும் முன்னுக்கு வந்துடுவான் ஆ என்னது இப்போதான் நினச்சோம் அதுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கான் வேலைக்கு சேர்த்து விட்டு முழுசாக இருபத்தி நாலு மணி நேரம் கூட முடியலையா ம் ஒரு வேளை ரெஸ்ட் டையத்தில் நம்மளை பார்க்க வரானோ ஆமாம் நல்லா இருக்கீங்களா அதெல்லாம் இருக்கட்டும் நேற்று காலையில் தான் வேலைக்கு சேர்த்து விட்டேன் அதுக்குள்ளே இன்னைக்கு என்ன பார்க்க வந்துட்டேன் ரெஸ்ட்டில் வந்திருக்கியா நான் இப்போ பசியோடு இருக்கேன் முதல்ல சாப்பிட்ணும் என்னது இது சிறுபில் தனமாலாம் இருக்குது ம் ஹோட்டலில் வேலைக்கு விட்ருக்கேன் பசியோடு இருக்கேன்னு சொல்கிறீயா வரையிலேயே நாலு இட்லியை வச்சு போட்டு வர வேண்டியதானே இல்லை ஒரு மசாலா தோசையை அமுக்கிட்டு வர வேண்டியதானே ஆனால் அதெல்லாம் இல்லைன்னா பொங்கலை சாப்பிட்டுட்டு வந்துருக்கலாமையா இங்கே வந்து பசிக்குதுன்னு சொல்கிற வேலை போனதுக்கப்புறம் எப்படி சாப்பாடு போடுவாங்க என்ன அது வேலை போயிருச்சா ஆஹா நம்மளால் அதிர்ச்சியாக கூட கேட்க முடியலையா ம் எத்தனை தடவை தான் நாமளும் அதிர்ச்சியாக கேட்கறது முதல் வாட்டி ரெண்டாவது வாட்டியாக இருந்தால் கூட அதிர்ச்சி தானா வரும் இது பழகி போனதுனால அதிர்ச்சி கூட வரலையே ஐயா ம் ஒரே நல்ல வேலையை விட்டு வந்திருக்கியே ம் இப்போ எனக்கு பசிக்குது சாப்பாடு இருக்கா இல்லையா முதல் எப்படி வேலை போச்சுன்னு சொல் நான் நேற்று டியூட்டியில் ஜாயின் பண்ண அடுத்த நிமிஷமே ஆயிரம் சாப்பாடு ஆர்ட்ரு கொடுக்க ஒரு பெரிய பார்ட்டி வந்திருந்தார் ஆயிரம் சாப்பாடா ஆஹா எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் முதலாளி அவரை சந்தோஷமாக எங்கிட்ட அனுப்பி வச்சார் நீ தானே இன்சார்ஜி உங்ககிட்ட தான் அனுப்புவாங்க சொல்லு உங்கள் ஹோட்டலில் என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு விவரமாக எங்கிட்ட சொல்லுன்னு சொல்லி அவர் கேட்டார் இதில் என்னையா இருக்குது அதான் போனது உங்ககிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்களே அதை படித்து சொன்னாலே முடிஞ்சு போச்சேயா நானும் அப்படிதான் அந்த லிஸ்ட்டை எடுத்து மூச்சு விடாமல் அவர்கிட்ட படித்து காட்டினேன் அப்புறம் என்ன ஆர்டரை ஓகே பண்ணிட்டு தானே போயிருப்பார் உனக்கு எப்படியா வேலை போச்சு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கொஞ்சம் பில்டப் பண்ணலாமேன்னு நினச்சேன் என்னது பில்டப்பா ஆமாம் அது என்னையா பில்டப்பு எங்கள் ஹோட்டல் சாப்பாடு பயங்கர டேஸ்ட்டோ டேஸ்ட்டுன்னு பில்டப் பண்ணி சொல்கிறதுக்கு பதிலாக வேஸ்ட்டோ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன் ஆஹா இப்போவும் அதிர்ச்சி வரலையே எப்படி வரும் ட்ரைனிங் போனால் கூட இப்படி இடத்துக்கு தகுந்த மாதிரி மேட்ச் மேட்சாக மிஸ்டேக் பண்ண முடியாது ஆமாம் இதை நிறுத்தவே முடியாதா இதெல்லாம் கற்றுட்டு வர்ற விஷயம் கிடையாது ரத்தத்துலேயே ஊறி போன விஷயம் நானே நிறுத்த நினைச்சாலும் நிறுத்த முடியாது அது சரி உங்கள் அப்பாவோடய ரத்தத்தில் இருந்தது இப்போ உன் ரத்தத்துக்கு வந்திருக்கு நாளைக்கு உனக்கு ஒரு குழந்த பிறந்தா பாவம் அது என்ன மிஸ்டேக் பண்ண போகுதோ எப்பா நீ ஒன்று பண்ணு என்ன பண்ணட்டும் இனிமே வெளியே எல்லாம் ஒன்று வேலைக்கு சேர்த்து விடுற மாதிரி இல்லை ஆமாம் என் வீட்டிலையே இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இங்கேயே இரு என்னது உங்கள் வீட்டிலையா ஆமாயா இங்கே என்னை மீறி நீ எந்த மிஸ்டேக்கும் பண்ண முடியாது ஆமாம் அதையும் மீறி நான் அந்த மிஸ்டேக்கை ஒன்று நான் பண்ண விட்டாதானே நீ எப்படி பண்ணுறேங்கிறத நானும் பார்க்குறேன் சரி சம்பளத்தில் பாதி அட்வான்ஸாக கொடுங்க ஏன்னா அது அட்வான்ஸா நான் எப்பைய உனக்கு சம்பளம் தரேன்னு சொன்னேன் அட்வான்ஸு கேட்குற சொன்ன மாதிரி ஒரு ஞாபகம் அதனால தான் கேட்டேன் இன்னும் கொஞ்சம் நேரம் நீ இங்கே இருந்த சம்பளத்தையே கேட்ப போயிட்டு காலையில் வந்து சேரு அப்பாடா கிளம்பிட்டோம் அவசரப்பட்டுட்டோமோ நம்மளே வேலைக்கு சேர்த்துட்டோமே இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்